ஆயிரம் கதை சொல்லும் இந்த கற்பாறை அது இந்த பூமி வேண்டாம்னு கீழிறங்குது. மாலை ஆறு மணியா இருந்தாலும் காட்டு வழியா பயப்படாம நடப்போம். எங்கட காலடி சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஆனா அந்த இடமே சத்தம் இல்லாம சாஞ்சு கிடக்கு. மாலை நேரத்துல கோடி பக்கம் நின்று பல கதைகளை பேசிய இடமெல்லாம் இந்த பக்கம் இனி வராதன்னு மண்ணால நிரம்பி போயிருக்கு. காலையில கொழுந்து பறிச்சு வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு சாயந்தரம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு ஊரு கதை உலக கதைகளை பேசிய திண்ணை இன்றைக்கு ஆளற்று அமைதியா கிடக்கு. ஆத்துக்கு குளிக்க போறோம்னு கூவி அழைச்சி லயத்துல உள்ள எல்லாரும் கதை கதையா பேசிக்கிட்டே ஆத்துக்கு போய் ஆனந்தமா குளிச்சுட்டு வந்த இடமெல்லாம் இன்னைக்கு தாறுமாறா தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. ஒரு ஊருக்கு ஒரு கோவில், ஒரு தேவாலயம், ஒரு பள்ளின்னு சொந்தமா வாழக்கூடிய மக்கள் வருஷத்துக்கு ஒரு திருவிழா, ஊரு எல்லையக்காக கருப்பசாமி முனியாண்டின்னு ஊரு எல்லைக்கு ஒரு சாமியை வச்சு காப்பாத்தும்னு நம்புனோம். ஆனா சாமி பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கு. இயற்கை காற்று, பச்சை பசேல்னு தேயிலை மரங்கள், நடுவுல ஒரு அழகான வீடுன்னு இயற்கையோடு ஒன்றித்து வாழ்ந்த நாங்க இன்னைக்கு இயற்கைக்கு பயந்து பாடசாலைக்குள்ள தஞ்சம் புகுந்திருக்கோம். அப்படி நாங்க என்ன செஞ்சோம்? உசுர கையில பிடிச்சிட்டு பயத்தோட வாழ்றோம். இன்னும் எத்தனை நாளைக்கு? இன்னும் ஆடி அடங்கல, வருவேன்னு வந்துட்டு தானே இருக்கு இந்த அனர்த்தம்.